ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 160வது தலைப்பு, அனைவரும் வைதிகராகுக. எல்லா ஜனங்களும் ஆச்சாரமாய் இருப்பதென்றால் தான் ஆச்சாரம் நிற்குமே தவிர, யாரோ வைதிகர்கள் என்று சிலர் ஆச்சாரமாய் இருப்பதென்றால் அவர்களை தனி ஜாதி என்று பிரித்து அவர்களுக்கு மாத்திரமே சாஸ்திரம் என்கிற மாதிரி ஆகிவிடும். எனவே அனைவரும் அவரவருக்கான ஆச்சாரப்படி நடக்க பிரயாசைப்பட வேண்டும். முக்கியமாக பிராமணனுக்குத்தானே நிறைய ஆச்சாரங்கள் வைத்திருக்கிறது. அதனால் அந்த ஜாதியில் பிறந்த எல்லாரும் ஆச்சாரங்களை நன்றாக அனுஷ்டிக்க பிரயத்தனம் செய்ய வேண்டும். தட்சிணை வாங்கிக் கொண்டு கர்மாக்களை பண்ணி வைக்கிறவர்கள்தான் வைதிகர்கள் என்று வைக்கிறபோது தட்சிணையை உத்தேசித்துத்தான் வைதிகமாக இருக்கிறது என்று ஏற்படுகிறது. இப்படி ஒரு ஜீவனோபாயத்துக்காகவே அவர்கள் ஆச்சாரமாய் இருக்க வேண்டி ஆகும்போது அதில் அனுஷ்டான சுத்தத்தையோ சக்தியையோ தன்னால் ஒரு ரெஸ்பெக்ட் கமாண்ட் பண்ணும் மரியாதையை ஈர்க்கும் தேஜஸையோ எதிர்பார்ப்பதற்கில்லை. அதனால்தான் வைதிக பிச்சு என்று கேலி பண்ணுகிற மாதிரி ஆகிறது. நான் அவர்களை குறை சொல்கிறேன் என்று நினைக்கக்கூடாது. வேறே எந்த தொழிலுக்கும் கிளப்பில் தட்டு தூக்குவதற்கு கூட இன்னும் ஜாஸ்தி வரும்படி கிடைக்கிற போது இவர்களாவது கிரகஸ்தர்கள் தங்களுடைய செலவினங்களில் கடைசி ஐட்டமாக மூக்கால் அழுது கொண்டு தருகிற தட்சிணையில் ஜீவனம் நடத்த துணிந்து ஊர் பரிகாசத்தையும் தாங்கிக் கொண்டு யாத்தாயாத்தம் அலைந்து கொண்டு பௌரோஹித்யம் புரோஹித தொழில் செய்து வேதகர்மா இந்த தேசத்தை விட்டு போயே விடாமல் காப்பாற்றித் தருகிறார்களே என்று அவர்களுக்கு நன்றி சொல்லவே வேண்டும். ஆனாலும் எந்த துறையானாலும் அது ஆத்மார்த்தமாக இல்லாமல் உதர போஷணார்த்தமாக நடத்தப்படும் போது அதனுடைய ஜீவசக்தி குன்றி போய் விடுகிறது. அதனால்தான் இப்போது கர்மாக்களை பண்ணி வைக்கும் சாஸ்திரிகளையே வைதிகர்கள் என்று வைக்கிறபோது நான் முன்னே சொன்ன மாதிரி ஆச்சார சீலர்களுக்கு உள்ள காந்தியால் மற்றவர்கள் மதிப்பை பெறுவது என்பது இல்லாமல் போகிறது, நேர்மாறாக ஆகிறது. நான் எல்லா சாஸ்திரிகளையும் சொல்லவில்லை. சமூகத்தின் மதிப்பை பெற்று நல்ல சிஷ்டர்களாகவும் தேஜஸ்விகளாகவும் சுத்தமான அனுஷ்டாதாக்களாகவும் அங்கங்கே சாஸ்திரிகள் இல்லாமல் போகவில்லை.
ஆனால் மொத்தத்தில் பண்ணி வைக்கும் வாத்தியார்களும் வெறுமனே தட்சிணை மட்டும் வாங்கிக் கொள்பவர்களும் அல்லது திவசம் தினங்களில் போஜனத்துக்கு மாத்திரம் போகிறவர்களுமே வைதிகர்கள் என்று ஆகியிருக்கிற இன்றைய துர்தசையில் வைதிகன் என்றாலே இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், தாழ் உணர்ச்சி ஏற்படுவதாகத்தான் இருக்கிறது. ஆகையால் சம்பாத்தியம் முதலான இதர நோக்கங்கள் தெரிந்தோ தெரியாமலோ இல்லாமல் சாஸ்திரத்துக்காகவே சாஸ்திரம், ஆச்சாரத்துக்காகவே ஆச்சாரம், வைதிகத்துக்காகவே வைதிகம் என்று எல்லோரும் ஆக வேண்டும். நான் சாஸ்திர பிரகாரம் நடக்கிறேன் என்றால் இது காரணார்த்தம், இல்லாவிட்டால் எனக்கு பிழைப்பு நடக்காது. உபாத்தியாயம் பண்ணுகிறவர்களும் இதே மாதிரிதான். இதையெல்லாம் ஜெனுயின் என்று சொல்ல முடியாது. இப்படி வேறு காரணங்களுக்காக என்றில்லாமல் எல்லாரும் ஆத்மசுத்தி ஒன்றுக்காகவே சாஸ்திரோக்தமாக இருந்தால்தான் அது நிஜமானதாக இருக்கும். பூர்வத்தில் நமக்கு லோகம் முழுவதிலுமே எல்லா துறைகளிலும் பெருமை வாங்கித் தந்த அதன் நிஜ சக்தி அப்போதுதான் இன்றைக்கும் பேசும். நம்முடைய தேசத்தின் ஜன சமூகம் முழுக்கவுமே வைதிக சமூகம் என்று ஆக வேண்டும். அதில் குறிப்பாக வேத ரக்ஷணத்துக்கென்றே ஏற்பட்ட ஜாதியில் அத்தனை பேரும் வைதிகர்களாக வேண்டும். இப்படி எல்லாருக்கும் சதாச்சாரமும் அனுஷ்டானமும் வேத சாஸ்திரப்படி யார் யாருக்கு எவையோ அவை இருந்துவிட்டால் உசத்தி தாழ்த்தியும் கோபதாபமும் ஓடியே போய்விடும். இப்போது எமோஷனல் இன்டகிரேஷன், உணர்ச்சி பூர்வ ஒருமைப்பாடு என்று பேச்சில் பிரமாதமாக சொல்லிக்கொண்டே எலெக்ஷனுக்கு நிறுத்தி வைப்பதானாலும் காலேஜ் அட்மிஷனானாலும் உத்தியோகமானாலும் எதிலுமே ஜாதியையே தான் பார்த்து இன்டகிரேஷனுக்கு நேர்மாறாக பண்ணி வருகிறார்கள். நான் சொல்கிறேன், இந்த இமோஷனல் கிமோஷனல் என்பதெல்லாமே ஏதோ இமோஷனல் ஜோடனையாகத்தான் இருக்குமே தவிர ஸ்திரமாக நின்று பலன் தராது. உணர்ச்சியால் இன்டகிரேஷன் என்பது நடக்காத காரியம். சதாச்சாரத்தால் தான் இன்டகிரேஷன் ஏற்பட வேண்டும். எல்லாரும் சதாச்சாரம் என்ற தர்ம நெறிக்குள் கட்டுப்பட்டு வரும்போதுதான் தன்னால் கட்டுக்கோப்பான ஒரு சமூகமாக இருகுவார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.